எதுக்கு அழுகுற?
யாருமே கை தட்டப்ப நான் ஏன்டா வேர்க்க வேர்க்க பாடணுங்க?
யோ இங்க வாயா, யோ சாமியாரே இங்க வாயா. நீ என்னமே கீழே போட்டு போயிட்ட, இங்க வாயா.
ஆ,
உன் கட்டையை கீழே போட்டு போயிட்ட.
மாத்திரோட மறந்துட்டு அதனால விழுந்திருக்கோம்.
இது என்ன கட்டப்பா?
தெரியலையா?
எனக்கு தெரியலையே, தெரியாம தானே கேட்குறேன்.
வள்ளி திருமண நாடகம் தெரிஞ்சாலெல்லாம் கை தட்டுங்க பார்ப்போம். வள்ளி திருமண நாடகம் தெரிஞ்சாலாம் கை தட்டுங்க. சும்மா கை தானே தட்ட சொன்னேன், உங்களை என்ன களவாண்டவ சொன்னேன்? சும்மா மாப்பிள்ள, இந்த போட்டியை வந்து நான் ஆம்பளையாளுக்கெல்லாம் வச்சு டெய்லி என் காசு பத்தாயிரம் ரூபா போயிடுது.
ஓ சரி,
அதுக்காக இன்னைக்கு பெண்களுக்காக இந்த போட்டி.
பெண்களுக்காக போட்டி, பெண்களுக்காகவே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய போட்டி.
ஆமாம், போட்டி.
என்ன போட்டி?
இந்த கட்டை வந்து வள்ளி திருமண நாடகத்தில் நாரதர் மகாமுனிவர் வச்சிருப்பார்.
ஆமா
அந்த கட்டைக்கு பேரை யாராவது பெண்கள் சொல்லிட்டாங்கன்னா, நான் இன்னைக்கு நாலு மணிக்கெல்லாம் புதுக்கோட்டை வந்துட்டேன்.
சொல்லிட்டாக்க சரி
ஆதி காலத்து அலங்கார மாளிகையில் போய் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள
போய் பத்தாயிரம் ரூபா அக்கா மகத
பட்டு புடவை.
பட்டு புடவை.
ஆமாம்,
ம்
பத்தாயிரம் மதிப்புள்ள
பத்தாயிரம் மதிப்புள்ள புடவை உங்களுக்காக கொடுக்க போறாரு. நல்லா கைத்தட்டுறீங்களா இல்லையா? நீங்க நான் என்ன அப்படி உட்காந்துருக்கிறீங்களே, இருள் அடிச்ச மாதிரி.
இந்த கட்டைக்கு பேரை யாராவது சொல்லிட்டீங்கன்னா
சொல்லிட்டாக்க ஆதி காலத்து அலங்கார மாளிகை வழங்கக்கூடிய பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவை.
வழங்கக்கூடிய பத் பட்டு புடவை வைக்கக்கூடிய கட்டப்பை ஃப்ரீ.
ஏய்,
அப்புறம் என்னப்பா,
பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவை வைக்கிற கட்டப்பை தான் ஃப்ரீயா கொடுப்பியா நின்னு?
நான் வாங்குற சம்பளமே அஞ்சு சில்லறை தானடா, இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கடா தெருவில் வர தெரிகிறது? ஆமாப்பா, ஏற்றிவிட்டேன்.
வாப்பா
அப்புறம் என்ன சீசன் முடிய போதில், ஏற்றுனாத்தே பொழப்பு நடத்த முடியும். அதனால அப்போ தருவாங்க. ஆமாம், இந்த கட்டைக்கு பேர் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க,
யார் யார் வீட்டில் கெடா குட்டி அதிகமாக இருக்கோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும்.
எப்படி எப்படி சாமி சொல்றிய?
ஆம்பளையில பூரா தெரியும். கெடா குட்டி சேட்டை செஞ்சால் தூக்கி போட்டு காய் அடிக்கிற கட்டை.
ஓ my God,
நம்ம டீமில் ஒரு ரெண்டு பேத்துக்கு அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
யார் யாருக்கு
சரி, வேணாம் வேணாம், யாருக்கு அடிக்க வேணாம். பூரா சுத்த சுத்தமாக தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தொழில் சுத்தமாக போய்கிட்டு இருக்குல்ல. ஆமாம், அதனால் கைதட்ட ஒரு ஒரு பாடல் முடிந்தோடனே தயவு செய்து உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். நீங்கள் எத்தனை கச்சேரி பார்த்துருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் முத கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
பார்த்துருந்தாலும் சரி.
நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ கைதட்டுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ எங்கள் தொழில் திறமையை காமிப்போம்.
ஆமாம் ஆமாம், உண்மையாலுமே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கலைஞர்கள்லாம் அனைவரும் ஆமாம் ஆகச்சிறந்த கலைஞர்கள்.
இன்னைக்கு ஒரு ஒரு கலைஞர்களும் முக்கியமான கலைஞர்கள் தான். ஆமாம், இன்னைக்கு
எங்களெல்லாம் ஒரே மேடையில் பார்க்கணுங்கிறது ரொம்ப ஆமாம் ஆமாம்
நாங்களே வந்து நாங்களாம் ரொம்ப ஆசைப்படுவோம். இங்கே இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள், டான்சர்கள், பாடகி எல்லாருமே இவங்களை பார்க்குறதுக்கு. ஆனால் எல்லாத்தையும் சந்திப்போம், ஒரு நாளைக்கு ஒரு ஆளை சந்திப்போம். ஆனால் நாங்கள் இத்தனை பேரும் முப்பத்தஞ்சு பேரும்
இன்னைக்கு நம்ம மேடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்க ம்
இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். அதனால நீங்க சங்கட்டப்படாம கைதட்டுங்க.
கை தட்டுங்க.
கைதட்ட சங்கட்டமா இருந்துச்சுன்னா முன்னாடி இருக்க உங்க முதுகுல சடி சடின்னு அடிங்க,
மட்டா தட்டு அடிங்க, ஊரம் பழுத்துருவோம்.
இழுத்துருக்க. அதனால கைதட்டு மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து புலங்களுக்கும் எங்களது மாவீரன் கலைக்கூடம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆடிப்பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் புள்ளையே பிறக்காது.
அழகே இருக்காது.
யாருக்கு பிறந்தா பிறக்கலாம், நம்மளுக்கு என்ன?
நமக்கு என்ன, நமக்கு பிறந்தா சரி.
நம்மளுக்கு பிறந்தா சரி, பிறந்தவன நம்ம
வாங்க வாங்க.
வாங்க. நாலு பேர்
சரி, இசரங்களை தொடரக்கூடிய ஆடலோடு ஆடலோடு.
ஏப்பா, நாலு நாலு பாடகர் இருக்கிய, நாலு பாடகர் மெயினான பாடகர் தான்.
ம் ஆமா.
அதனால நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கையை பிரிச்சுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் காலை பிரிச்சுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் அந்த பிள்ளைய வச்சு ஒட்டு மசத்தை பிரிச்சுக்கோங்க எல்லாரும்.
ஆடி ஒத்தபடி பாதையில ஒய்யார நட நடந்து ஆடி ஒத்தபடி பாதையில ஒய்யார நட நடந்து இந்த விரலப்பைய என்ன கண்டு வெக்கப்பட்டு ஓடுறியே.
இந்த தூக்கிட்டு வந்துட்டானா? நாக்க போற. என்ன என்ன பண்ற?
மாப்பிள்ள லைவ் ஓடுனாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் செருப்படி வாங்கினாலும் பரவாயில்ல, நான் தூக்குன சுத்திலே தானே சிரிச்சு.
ஓ பரவாயில்ல. சரி, தூக்குன.